பிக்பாஸ் முதல் Task வைக்க ஃபேட்மேன் அது ஒரு கண்டிஷனை போட பெண்கள்லாம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அது குறித்து அந்த காணையில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே வந்து ஒரு கண்டிஷனை போடுறாரு. ஒரு சைடு இருக்க பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் ஒன்றா படுக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு இருக்க அந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி பெட்டாக இருக்குது. ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பெட்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. இதான் ஒரு முதல் டாஸ்க்காக வந்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து 4 4 பேர் வந்து உள்ளே போயிருக்காங்களா. இந்த பக்கம் ஃபேட்மேனு, சத்யா, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, அப்புறம் விஜய் தீபக் அப்படிங்கிறவங்க போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சஞ்சனா, ஆனந்தி, சுனிதா, அப்புறம் தர்ஷா குப்தா, இவங்க 4 பேர் இருக்காங்க. இப்போ பிக்பாஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் 4 பேர் வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். ஒன்று இந்த பக்கம் போங்க, இல்லாட்டா இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து 3 3 பேர்த்த வச்சு செலக்ட் பண்ண சொல்கிறாரு. அவங்க செலக்ட் பண்ண முடியலை. 2 பேருமே வந்து தனித்தனியாக படுக்கிற பெட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி 2 பேத்துக்குள்ளுமே ஒரு போட்டி வருது, பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற அந்த இதில். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட்மேன் வந்து ஒரு கண்டிஷனை வந்து போடுறாரு. அதாவது இப்போ நாங்கள் வந்து விட்டு கொடுக்குறோம், நீங்கள் வந்து தனித்தனி பெட்டில் வந்து படுத்துங்க, நாங்கள் வந்து 3 பேர் ஒன்றா படுக்கிற பெட்டில் வந்து படுத்துக்கிறோம். ஆனால் வாரம் இருக்குல்லையே, அந்த ஒரு வாரம் வந்து நீங்கள் நாமினேஷன் எங்களை பண்ணக்கூடாது, நீங்கள் பெண்கள் மட்டுமே பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை போடுறாருங்க. பிக்பாஸ் வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. அந்த டாஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி நடக்குது. அந்த போட்டியில் ஒரு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ வந்து கேட்குறாரு. உடனே அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. உடனே அந்த 4 பேர் ஜெஃப்ரி, அப்புறம் வந்து சத்யா ப்ரோ, தீபக் எல்லாருமே ஏற்றுக்கிட்டு உடனே தீபக் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தான், நீங்கள் வந்து வச்சுங்க, சிங்கிள் பெட்டை வச்சுங்க, நாங்கள் 3 பேர் படுக்கிற பெட்டை வச்சுக்கிறோம். இதில் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, டக்குன்னு பிக்பாஸ் ஒரு இதில் பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாரு. ஒருவேளை நீங்கள் வந்து இதை தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்னா, எந்த பெட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்ந்தெடுக்க அப்படின்னா நீங்கள் வெளியே படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் குண்டை தூக்கி போட்டாரா. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்ட ஃபேட்மேன் வந்து ஒரு வாரம் எலிமினேஷன் வந்து கிடையாது எங்களை, அதாவது ஒரு வாரம் எந்த வாரம்னு சொல்ல மாட்டாங்களாமா, ஆனால் ஒரு வாரம் எலிமினேஷன் அப்படிங்கிறது ஆண்களை பெண்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டு வேறு லெவலில் வந்து சொல்லிட்டாரு. உடனே பெண்களுக்கு வேறு வழியே இல்லை, ஏன்னா இதை விட்டோம் அப்படின்னா வெளியே படுக்கணும், அப்போ இவர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் போகிறார் அப்படின்னு சொல்லி எல்லாம் தர்ஷா குப்தா எல்லாமே அப்படியே அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. சுனிதா மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த லப்பர் வாயில் சுனிதா, அதனால் லப்பர் வாய் மாதிரி பேசிக்கிட்டே தொண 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 தொணன்னு இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் போயிடுச்சு. பெண்களை வந்து அதிர்ச்சியில் உட்காந்துருக்காங்க. ஃபேட்மேன் உள்ளே போனோடனே அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டார். மக்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.